வணக்கம் நண்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த அஷ்டம சனி காலங்களில் தொடர்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில என்ன மாதிரி விஷயங்கள் அடுத்து வரக்கூடிய 6 மாத காலகட்டத்துக்கு நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அஷ்டம சனியாக இருந்தாலுமே விபரீத ராஜயோகம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு பொன்னான வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது. சனி பகவானோடைய ஆதிக்கங்கிறது இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு கிடைக்கிறதால பல அற்புதங்களை நிகழ்த்திருக்கிறார். வியாபார விஷயமா இருக்கட்டும், பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பு. தொடர்ந்து மனம் தளராமல் செயல்பட பாருங்க. நேர்மறை சிந்தனையோடு நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகம் அமையும். இது ஒரு சிறந்த காலகட்டம் தான். வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில சனி பகவான் பல சகாயங்களை செய்ய இருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக கையாள வேண்டியது இருக்குது. என்ன மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே கடகராசின்னு சொல்லக்கூடியது நீர் ராசி, எப்போதுமே இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சரராசி சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. இந்த ராசியோட உருவம் நண்டு. நண்டு பார்த்தீங்கன்னா நீர்ல இருக்கும், நிலத்துல இருக்கும். அந்த மாதிரி தான் கடகராசி அன்புகள் எங்கே போய் விட்டாலும் பொழைச்சிக்குவாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் கடகராசியை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எப்போதும் மற்றவங்க கஷ்டத்தை கண்டு கலங்கக்கூடிய வாய்ப்பு, அன்பு செலுத்துறதும் சரி, கருணை காட்டுறதும் சரி, மற்றவங்க துன்பம் கண்டு பொறுக்காத இருக்கிற விஷயமா சரி, இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஒரு கருணை வாதிங்கன்னு சொல்லலாம். ஒரு கஷ்டம் நீங்கள் தான் காப்பாற்றணும்னு யாராவது சொல்லிட்டா போதும், கடன் வாங்கியாவது உங்களுக்கு உதவி செஞ்சிருவாங்க. பல பேருக்கும் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இவங்க ஏற்படுத்தி தரக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனாலேயே வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இவங்க பிரச்சனையை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் அதை பற்றி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. மனிதனா பிறந்தாவே ஒரு 4 பேருக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் இருக்கணுங்கிற இந்த கொள்கையோடு செயல்படக்கூடியவங்க. வைராக்கியம், பார்வையிலே வசியத்தன்மை கொண்டிருக்கக்கூடிய விஷயம், இதனால இவங்க மற்றவங்களை எல்லாரையும் எளிதாக கவர்ந்துடுவாங்கன்னு சொல்லலாம். நம்பிக்கையானவங்க. அதே மாதிரி கடகராசி பிறந்தவங்க பொறுத்த வரைக்குமே உயர்ந்த லட்சியங்களை கொண்டிருக்கக்கூடியவங்க. சுறுசுறுப்பாக எப்போ பார்த்தாலும் ஒரு பம்பர மாதிரி சுற்றிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். எல்லாருக்கிட்டையும் சகஜமாக பழகுவாங்க. சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்லாமல் ஒரு தோழமையோட பழகக்கூடிய குணம் இருக்கும். நல்ல ஞாபக சக்தி கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி சிறந்த அறிவாளிங்க. இவங்க வாழ்க்கையில எந்த சூழ்நிலையுமே இவங்க முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்க வாழ்க்கையில அமையும். நிர்வாக திறமை, ஆளுமை செலுத்தக்கூடிய பண்பு, இதனாலே இவங்க வாழ்வுல ஒரு குறுகிய காலத்துல இவங்களால சிறப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சின்ன வயசுல நிறைய கஷ்டங்கள் பட்டிருந்தாலுமே இவங்களுடைய அனுபவ அறிவால இவங்க வாழ்வை இவங்களால சிறக்க வைக்க செய்ய முடியும். தொடர்ந்து வரக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி காலங்களில் அடுத்து வரக்கூடிய 6 மாத காலகட்டத்துக்கு கடகராசி அன்புகள் எப்படிப்பட்ட பலனை பெற போறாங்கிறத பார்க்கலாம். அஷ்டம சனியை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்புகளுக்கு பொருளாதார ரீதியா ஒரு வேலை ரீதியா ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலன்னு சொல்லலாம். இருந்தாலும் அஷ்டம சனி காலனாலே குடும்பத்துல மட்டும் கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு 4லிருந்து 15 வயசு இருக்கக்கூடியவங்களா இருந்தால் ஒரு படிப்புல கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படுத்தும். 40 வயசுக்கு மேற்பட்டவங்களா இருந்தால் பொருளாதார நிலை சிறப்பாக இருந்தாலுமே குடும்பத்துல சம்பந்தமே இல்லாத பிரச்சனை, சின்ன வார்த்தையை கூட ஒரு பெரிதாகக்கூடிய வாய்ப்பு, உறவினர் வகையில பிரச்சனை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு அஷ்டம சனி காலம் நடக்கிறதுனாலே திருமணத்துல நிறைய பிரச்சனை உண்டாகக்கூடிய வாய்ப்பு. அதையும் மீறி திருமணம் நடத்தி வச்சாலும் ஒரு சிலருக்கு கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் சில நேரங்களில் சண்டைங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இனி வரக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றங்கிறது ஏற்பட இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாவே திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். பொருளாதார நிலையும் இனி வரக்கூடிய காலங்களில் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே குடும்பத்தில் சிக்கல் பிரச்சனைன்னு மாறி மாறி வந்துட்டு இருந்தவங்களுக்கு தேவையில்லாத சண்டை உருவாகி இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே மாறி இனி ஒரு குழப்பமில்லாத சூழ்நிலை உண்டாகலாம். உறவினர் வகையில கூட இது வரைக்கும் பல குழப்பங்களை சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே இனி மாறப்போகுது. வேலை ரீதியா திடீர்னு வேலை இழந்தவங்களுக்கு கூட நீங்க சரியான வேலையில அமரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. சில நேரங்களில் பண பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருந்தாலும் அதற்கு அதை நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது பின்னாடியே வரும். அதே மாதிரி நல்ல புரிந்துணர்வோடு செயல்படக்கூடிய இந்த நேரங்கிறது குடும்ப வாழ்க்கையில நீங்க எந்த விஷயத்துக்கும் பயப்பட வேண்டியதில்லை. தொடர்ந்து உங்க வாழ்வுங்கிறது சிறப்படையக்கூடிய நேரங்கிறது தொடங்கியிருக்கு. இது வரைக்குமே சொந்தங்களால பகை வளர்ந்திருக்கக்கூடிய நேரம் மாறி இனி விலகி போன உறவு தேடி வரக்கூடிய நேரம். குடும்பத்துல ஒரு நல்ல முன்னேற்றம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பு, சுப சடங்கு, கல்யாணம், காது குத்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். வியாபார ரீதியா தொழில் ரீதியா ஏற்பட்டிருந்த போட்டி எல்லாமே நீங்கும். இந்த காலத்துல நீங்க கவனத்துல எடுத்துக்கூடிய விஷயம் என்னன்னா, மற்றவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இனி வரக்கூடிய நேரத்துல ஒரு நல்ல நிறுவனத்திலிருந்தோ இல்லைன்னா வெளிநாட்டிலிருந்தே கூட ஒரு நல்ல அழைப்பு வரக்கூடிய நேரங்கிறது அமைஞ்சிருக்கு. சரியான வாய்ப்பை சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா இந்த காலங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பு தான். தொடர்ந்து உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயம் துணிவும் தன்னம்பிக்கையும் குறையாம பார்த்துக்கொள்றது நல்லது. எந்த ஒரு காரியத்தையுமே மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க முயற்சி செய்யாதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்களே முன்ன நின்று செய்யறது நல்லது. வாங்கிய கடனை கட்டி மகிழக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல கிடைக்கும். வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நல்ல பொறுப்பு, பதவி இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம். அதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு மதிப்பு மரியாதைங்கிறது உயரும். இது வரைக்குமே உறவினர் வகையிலும் சரி நண்பர்கள் ரீதியாகவும் நிறைய அவமானங்களை நீங்க பட்டிருக்கலாம். இனி உங்க மதிப்பு மரியாதை உயர்ந்திருக்கிறதால விலகி போனவங்க தன்னால வருவாங்க. அடிப்படை வசதி எல்லாமே இப்ப பெருகக்கூடிய வாய்ப்பு. தொழில் விஷயங்களை கூட நீங்க இழந்ததை எல்லாமே மீண்டும் வரவழைச்சு கொள்ள முடியும். அதே மாதிரி உங்களுக்கு பெண் பிள்ளைகளா இருந்தா திருமண விஷயம் எல்லாமே இனி வரக்கூடிய நேரத்துல சிறப்பாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்துமே சில நேரங்களில் சொத்து பிரச்சனைங்கிறது மீண்டும் தலை தூக்கலாம். இருந்தாலும் இந்த நேரத்துல தடுமாற்றம் வேண்டாம். தொடர்ந்து சிந்தித்து செயல்பட்டாவே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். குடும்பத்துல கொஞ்சம் ஒற்றுமை குறையாம பார்த்துட்டு வாங்க. சின்ன சின்ன பாதிப்பு ஏற்பட்டாலுமே அதை பெருசுப்படுத்தாம இருந்துட்டாவே எந்த பாதிப்புமே இல்லை. உடல் ஆரோக்கிய விஷயத்துலையும் இந்த காலத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்றது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. குடும்பத்துல விட்டு கொடுத்து போனீங்கன்னாவே எந்த பாதிப்புமே இல்லை. தொடர்ந்து நீங்க செவ்வாய்க்கிழமை ஆனா முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. உங்களால முடிஞ்சா தொடர்ந்து வன்னி மரத்தடியில் வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்வுங்கிறது அடுத்தடுத்து ஒரு மேன்மையான நிலையை ஏற்படும்.
தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு உங்க வருமானத்தை பெருக்கிக்க இது ஒரு சிறந்த காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சனி பகவான் சகாயம் செய்யக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கிறதால இந்த காலத்துல நீங்க எந்த அளவுக்கு நேர்மையாக செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படும். பொதுவாகவே சனி பகவான் எடுத்துட்டீங்கன்னாவே நீதி நேர்மையை செயல்படக்கூடியவராக இருப்பார். அவருடைய குணங்களின் போலவே நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த காலத்தில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்ல பலன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட்டு தொழில் விஷயங்களை மட்டும் இந்த காலத்தில் கொஞ்சம் தேவையில்லாத மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அதனால தான் முன்ன சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்களே செய்யறது நல்லது. தொடர்ந்து இந்த காலத்தில் மனசுல தேவையில்லாத ஆசையெல்லாம் எல்லாத்தையும் செய்யும். கொஞ்சம் நீங்கள் கட்டுப்படுத்துறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு முடிவு செஞ்சீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. பங்கு வர்த்தகமாக இருக்கட்டும், தொழில் முறையாக இருக்கட்டும், எல்லா வகையிலும் லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்தில் கொஞ்சம் கவனங்கிறது போதும். தொடர்ந்து கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி காலத்தில் மனசுல ஒரு சின்ன சின்ன குழப்பம் ஏற்படும். இருந்தாலும் கொஞ்சம் சவால்களை சந்திக்கிற மாதிரி இருந்தாலுமே உங்களால் சாதிக்க முடியும். சனி பகவான் யோகத்தை தரக்கூடிய நிலையில இருக்கிறதால சனி பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை தான் தருவார். அதே நேரத்தில் பயணங்கள் விஷயங்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அத்தியாவசியமான பயணமாக இருந்தால் மட்டும் மேற்கொள்ளுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயமா இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்றது நல்லது. தொடர்ந்து வரக்கூடிய காலங்கிறது சனி பெயர்ச்சியால் இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்கும். செய்யக்கூடிய முயற்சியில் வெற்றி. கடன்களால் இது வரைக்கும் நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்கலாம். அது எல்லாமே மறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், ஒரு நல்ல லாபம், பொருளாதார நிலை உயர பார்ப்பீங்க. அரசு சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்கள் செல்வாக்கு உயரும். செய்யற செயலில் ஒரு தெளிவு இருக்கிறதால வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. துணிச்சலோடு செயல்பட்டீங்கன்னா உங்கள் இலக்கை அடைய முடியும். மருத்துவம், கல்வி, ஏற்றுமதி, இறக்குமதி, அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, வியாபார ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி பார்க்க முடியும். எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். ஒரு அபரிதமான முன்னேற்றம் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே உங்கள் திறமைக்கு மதிப்பில்லை, என்னதான் உழைச்சாலும் உயர்வில்லைன்னு வருத்தப்பட்டிருந்தவங்களுக்கு கூட இனி உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு உண்டாகக்கூடிய நேரம். புதிய பொறுப்பு எல்லாமே இந்த காலத்தில் கூடுதலாக தான் வரும். இருந்தாலும் மனம் கலங்காமல் செயல்பட்டுவாங்க. இதனால வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. துணிச்சல் பிறந்தாவே நீ செய்யக்கூடிய செயல் எல்லாமே வெற்றி தான். சுயதொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் கூட ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நேரம். உடல்நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு கூட விலகும். கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், கொஞ்சம் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குடும்பத்தில் இந்த தன்மை இருந்துட்டாவே இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இப்போ தகுதியான வரன் வரக்கூடிய வாய்ப்பு. வேலை தேடி வந்தவங்களுக்கு ஒரு தகுதியான வேலை அமைன்னு சொல்லலாம். கல்வியை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். உங்கள் கனவு நிறைவேறும். அதே மாதிரி மற்ற சிந்தனைக்கெல்லாம் இடம் கொடுக்காம தொடர்ந்து உங்கள் கல்வி வாழ்க்கையில் கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. இதனால வெற்றிங்கிறது நிச்சயம்.
உடல்நிலையில பொறுத்த வரைக்குமே முன்னாடி இருந்த பாதிப்பு இல்லாமல் விலகக்கூடிய வாய்ப்பு. சில நேரம் சின்ன சின்ன விபத்து ஏற்பட்டாலும் எந்த பாதிப்பும் அதிகமாக ஏற்படாது. ஒரு சிலருக்கு மூச்சு திணறல், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டு சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலுமே குடும்பத்தில் கொஞ்சம் தொடர்ந்து அக்கறை செலுத்திட்டு வர பாருங்க. பிள்ளைகள் மேலேயும் ஒரு கண் இருக்கிறது நல்லது. இந்த காலத்தில் பிள்ளைகள் ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படலாம். புதிய வாகனம், வீடுன்னு நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த கனவு எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து தந்தை ரீதியாக ஆதரவு அதிகரிக்கிறதால ஒரு மனோபலங்கிறது கூடி வரும். தம்பதிகளுக்கிடையே பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு செயல்பட்டாவே ஒரு இணக்கமான சூழ்நிலை தான். உறவினர் வருகை இந்த காலத்தில் இருக்கும். பிரிந்து போன உறவு கூட தேடி வரக்கூடிய நேரம் அமையும். உறவினர் மத்தியில் செல்வாக்குங்கிறது உங்களுக்கு அதிகரித்து காணப்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்கள் சனிக்கிழமை நாட்களில் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தாவே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். பெருமாள் வழிபாட்டையும் நரசிம்மர் வழிபாட்டையும் கூடவே செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை, குழப்பம் எல்லாமே நீங்கி ஒரு நல்ல மாற்றம், தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டமசனி காலமாக தொடர்ந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அடுத்து வரக்கூடிய 6 மாத காலத்துக்கு எந்த மாதிரியான பலனை பெறுவீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.